Ayyanathan sir, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். பட்ஜெட் பட்ஜெட் குறித்து இந்தியா கூட்டணி அனைவருமே விமர்சிக்கிறார்கள். நேற்றைய நாடாளுமன்றத்தில் நேற்று காலைய போராட்டத்தையும் முன் வச்சாங்க. அதன் பிறகு வந்து ஒரு மாற்றான் தான் போ தாய் போக்கோடையே இந்த பட்ஜெட்டை அணுகியிருக்கிறார்கள். இது என்டிஏ கூட்டணியை தக்க வைக்கிற பட்ஜெட் அப்படின்னு இந்தியா கூட்டணி விமர்சனம் மட்டுமல்ல, இப்ப அடுத்து திமுக போன்ற கட்சிகள் போராட்டத்திற்கும் தயாராகிவிட்டன. இன்னொரு பக்கம் வந்து நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சிகள் வந்து இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். நீங்க எப்படி பார்க்கறீங்க இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும்? இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட், தேசிய ஜனநாயக கூட்டணி குறிப்பாக நிதியமைச்சர் தொடங்கி நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் வரை சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்கறீங்க?
அமைச்சர் கிரண் கிரண் ரிஜிஜுக்கு என்னுடைய நேரடியான கேள்வி என்ன, உங்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய இரண்டு மாநிலங்களுடைய மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதும், நீங்கள் தோற்கடிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு எந்த விதமான நிதியும் அளிக்காமல் புறக்கணிப்பதும் அரசியல் அல்லாமல் நாட்டு நலனா என்று நான் கேள்வி எழுப்புகிறேன். நாற்பத்தி எட்டு லட்சத்து இருபதனாயிரம் கோடிக்கு பட்ஜெட் போடக்கூடிய நீங்கள் அதுல பன்னெண்டு லட்சம் கோடி வந்துட்டு வட்டிக்காக வாங்கிய கடனுக்கான வட்டி போய்விட்டது, விடுங்கள். முப்பத்தி ஆறாயிரம் முப்பத்தி ஆறு லட்சம் கோடி அதுல இந்த தமிழ்நாட்டுக்கு கேட்டது வெள்ள நிவாரணமாக கேட்டது மூணாயிரத்தி எழுநூறு கோடி, அவ்வளவுதான், ஒரு விழுக்காடு தான். அந்த ஒரு விழுக்காடு இடத்தை தமிழ்நாட்டுக்கு தரக்கூடாதா? நீங்க பீகாருக்கு கொடுத்த பதினோராயிரத்தி ஐநூறு கோடியை கேள்விக்கு உட்படுத்தவில்லை. ஏன்னா அந்த மாநிலத்தில் அடுத்தபடியா அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்கிறது. ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட் மின்சாரத்திற்காக இருபத்தி ஓராயிரத்தி சொச்ச கோடி கூடுதலாக ஒதுக்கி இருக்கிறீர்கள், கேள்வி கேட்கவில்லை. இருபத்தி ஆறாயிரம் கோடி மேம்பாட்டிற்காக ஒதுக்கி இருக்கிறீர்கள், கேள்வி கேட்கவில்லை. ஆந்திரத்திற்கு பதினைந்தாயிரம் கோடி, இதற்கு கேள்வி கேட்கவில்லை. நாங்கள் கேட்பது தமிழ்நாட்டிற்கு ஏன் அந்த பார்வை கிடைக்கவில்லை என்பதுதான். அதற்கு பதில் சொல்லுங்கள். தமிழ் இடம் பெறவில்லை, தமிழ்நாடு இடம் பெறவில்லை, அதெல்லாம் இல்லை. நீங்க இடம் கொடுக்கறதுனால ஒண்ணும் தமிழ்நாடு உயரவும் போறதில்லை, நீங்க சொல்லாததுனால தமிழ் தாழ்ந்து விடவும் போறதில்லை. அதெல்லாம் நடிப்பு என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் ஆனால் இந்த மக்களினுடைய துயரத்தில் பங்கேற்க பங்கேற்பதற்காக அப்பொழுது நடந்த அந்த துயரை துடைப்பதற்காக எவ்வளவோ தலைவர்கள் வந்தார்கள். நிர்மலா சீதாராமனும் வந்தார். அது ஒரு பேரிடரே இல்லை என்றார்.
அதுதான் உங்களுக்கு நாற்பது இடங்களிலும் நீங்கள் துடை தெரியப்பட்டதற்கான அடிப்படை. ஆனால் தமிழ்நாட்டிற்கு வந்தால் வெள்ளம் பேரிடர் கிடையாது, பாட்னாவிற்கு வந்தால் பீகாருக்கு வந்தால் அது பேரிடர், அதற்கு பதினோரு லட்சத்து ஐநூறு கோடி ஒதுக்கீடு. எப்படிப்பட்ட இந்த இரட்டை நிலை என்பது இது அரசியல் இல்லாமல், மிக கீழ்த்தரமான அரசியல் இல்லாமல் வேறு என்ன என்று நான் கேள்வியை எழுப்புகிறேன்.
இங்குள்ள பாஜக கூட்டணி கட்சி தலைவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள்.
அவ்வளவுதான்.
பாமக அன்புமணி ராமதாஸ் இருபத்தி ஐந்து இடங்கள் கிடைத்திருந்தால் இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுடைய இடம் வேறாக இருந்திருக்கும் என்கிறார். டிடிவி வரவேற்கிறார்.
அவர்கள் எல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் அவர்களுக்கே வெட்கத்தை ஏற்படுத்தவில்லையா என்று தெரியவில்லை. இந்திய ஒன்றிய அரசை தேர்வு தேர்ந்தெடுப்பதற்காக தமிழ்நாடு வாக்களித்திருக்கிறது. தமிழ்நாடு இவர்களுக்கு வாக்களித்தால் தான் அப்பொழுது பணம் கொடுப்பார்கள் என்றால் தமிழ்நாடு கொடுத்த வரிப்பணம் என்ன ஆனது என்பதற்கு அன்புமணி ராமதாஸ் பதில் சொல்லட்டும். தமிழ்நாடு அதிகப்படியான வரியை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த நாட்டினுடைய கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா, ஒன்றிய அரசுடைய நிதி தொகுப்பு என்பது என்னது? வரி வருவாய், சொத்துக்களில் இருந்து வரக்கூடிய வருவாய், இதர தலைகளில் இருந்து வரக்கூடிய வருவாய், இவை அனைத்தும் எவ்வாறு செலவிடப் போகின்றோம் என்பதற்கான பட்ஜெட் அது. அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டது தேர்ந்தெடுக்கப்படாது எப்படி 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 வரும்? அது எப்படி இந்த புத்திசாலிகளுக்கெல்லாம் தெரியலன்றது எனக்கு புரியல. இந்த தமிழ்நாட்டிலிருந்து போன வரி, இந்த தமிழ்நாட்டினுடைய துறைமுகங்களிலிருந்து போன சுங்க வரி, இங்க இருந்து போன ஜிஎஸ்டி, வருமான வரி, இவ்வளத்தின அடிப்படையில தான் தமிழ்நாட்டுக்கு ஒன்று என்று வந்தால் அந்த தேவைக்கு செலவு செய்ய வேண்டும். அதைத்தான் கேட்கின்றோம். உங்களுக்கு இடம் கொடுத்தா கொடுப்பீங்க அப்படின்னோம்னா இது என்ன, இது என்னது, இது அன்புமணி ராமதாஸ் எல்லாம் உள்ளபடியே அறிவோடு தான் சிந்திக்கிறாரா அப்படின்னு கேட்க தோன்றுகிறது. வெறும் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழாயிரம் கோடி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்னு
பொது திட்டங்கள் எல்லாத்துலயும் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு அமௌண்ட்டை குறிப்பிடுகிறார் இணையமைச்சர் எல் முருகன். இன்னொரு பக்கம் வந்து இந்தந்த ரயில்வே திட்டங்களுக்கு கொடுத்திருக்கிறோம், அதையெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கிறாங்க. இன்னும் நீங்க கேட்டீங்க இது குறித்து பேசுவாரா அப்படின்னு நீங்க நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரிடம் கேட்கிறேன்னு சொன்னீங்க. ஆனால் இங்க பாஜகவினர் இரண்டு நாட்களாக பட்ஜெட் விவாதங்களில் பங்கேற்கிறவர்கள் தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், பீகார் ஒரு சவளப்பிள்ளை, அதை நாங்க தூக்கி விட வேணாமான்னு கேட்கிறாங்க.
ஏங்க, இந்த காரணத்தை நீங்க சொல்றது வந்துட்டு நிதி கமிஷன் கிட்ட போய் சொல்லுங்க. நிதி கமிஷன் வந்துட்டு பகிர்வை சொல்லுகிறது, அதற்கான அடிப்படைகளை கொடுக்கிறது. அது இப்ப குடும்பத்துல நாலு பேர் இருக்கான், மூத்தவன் நல்லா பலசாலியா இருக்கிறான், இளையவன் வந்துட்டு சவல பிள்ளையா இருக்கிறான், அவனுக்கு சோறு போடணும், ஊட்டச்சத்து கொடுக்கணும், உண்மை. ஆனா மூத்தவனா இருக்கக்கூடிய பலமான பிள்ளைக்கு சோறே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குனீங்கன்னா அவன் என்ன ஆவான்?
இப்ப இந்த மக்களுக்கு நம்பிக்கை இருக்குமா அந்த இந்திய ஒன்றிய அரசின் மீது? எனக்கெல்லாம் ரெண்டு நாளா வரக்கூடிய கோபம் வந்துட்டு, இது என்னடா நாடு பிச்சைக்காரத்தனமா இருக்குது இது அப்படின்னு. நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட் போடுற ஒரு நாடு, ஒரு மாநிலத்துக்கு ஒரு பார்வையும் இன்னொரு மாநிலத்துக்கு ஒரு பார்வையும்னா என்ன அர்த்தம்? நீங்க பல்வேறுபட்ட திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்யறீங்க, நான் மறுக்கல. ஆனா அது அனைத்தும் கார்பரேட்டுடைய நலம் சார்ந்தது அப்படின்றத புரியாமலும் நான் இல்ல. இங்க தமிழக அரசு முன்வைத்து கேட்டது என்ன? இது ஒன்று. அதே மாதிரி அது கூட்டு திட்டம் தானே, அது மெட்ரோ ரயில் திட்டம், அதற்காக ஏன் ஒதுக்கல? இப்ப இதுல ஒதுக்கி இருக்கிறதா யாராவது சொல்ல முடியுமா? பதினோரு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, நாங்க வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. அப்போ அதுக்கு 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 நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? முதல்ல ஒரு அடிப்படையை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டினுடைய தேவை என்பதை தமிழ்நாடு கேட்கிறது. ஆனா தமிழ்நாட்டை நாங்க புறக்கணிப்போம், ஏன்னா நாங்க வேற ஒரு மாநிலம், இது சவலை மாநிலமாவே உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மத்திய பிரதேசமும் எப்போதும் இருக்கும், எப்போதும் எடுத்துட்டு போய் கொட்டிங்களே, இவ்வளவு காலம் கொட்டதுல என்ன வந்துச்சு? இப்ப இருக்கக்கூடிய இந்த நிதி பகிர்வு நிதி ஆணையத்தால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒய் we Reddy இருந்த போது செஞ்சது நாற்பத்தொரு பர்சன்டா. அதுலயும் பன்னெண்டு பர்சன்ட் நீங்க செஸ் போட்டு புடுங்கிட்டீங்க. வெறும் இருபத்தி ஒன்பது பர்சன்ட் தான் மாநிலங்களுக்கான பகிர்வு. இந்த பத்தாண்டு காலத்துல ஊபிக்கும் பீகாருக்கும் கூட்டிய கூடுதலா கொடுத்ததுல என்ன அடிப்படையான முன்னேற்றத்தை நீங்க பார்த்திருக்கிறீங்க, காட்டியிருக்கிறீங்க? அதை சொல்லட்டும் முதல்ல. அப்புறம் சவல பிள்ளையா பலம் வாய்ந்த பிள்ளையான்றதை அப்புறம் தீர்மானிக்கலாம்.
பேசுவோம் சார்,
அந்த மாநிலத்தை நீங்க வளர்த்திருந்தீங்க அப்படின்னம்னா சிறப்பு நிதி எது கேட்கிறாரு நிதிஷ்குமார், அதுக்கு பதில் சொல்லுங்க.
பேசுவோம் சார்.